ரிஷபம் இனிய வாரமாக அமையும். வீட்டில் சுப காரியங்களுடன் வாரம் தொடங்கும். இதற்காக உறவினர்களின் உதவி கிடைக்கும். உங்கள் உடல் நலம் சாதாரணமாக இருக்கும். மேலும் நீங்கள் புதிய உற்சாகத்துடன் முன்னேறி செல்வீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புள்ளது. வாரத்தின் தொடக்கத்தில் நீங்கள் சுகபோகங்களுக்காக பணத்தை செலவிடுவீர்கள். நீங்கள் நீண்ட காலமாக நிலம், கட்டிடம் அல்லது வாகனம் வாங்குவது பற்றி யோசித்து வருகிறீர்கள் என்றால் உங்கள் கனவு இந்த வாரம் நனவாகும். காதல் உறவுகளை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒன்று. உங்கள் காதல் துணையுடன் ஆழமான தொடர்பு உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் அவருடன் அல்லது அவளுடன் சுவாரஸ்யமான நேரத்தை செலவிட அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் முயற்சியின் காரணமாக வாரத்தின் இரண்டாம் பாதியில் உங்கள் தொழில் வாழ்க்கையில் மற்றவர்களை விட முந்தியிருப்பீர்கள். உங்கள் சீனியர்கள் உங்களை பாராட்டுவார்கள்.